நெஞ்சம் நிறைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கங்கை கொண்டான் கடாரம் வென்றான் என்ற புகழுக்கு சொந்தக்காரன் தென்கிழக்கு ஆசியாவை கட்டி ஆண்ட ராஜேந்திர சோழனுடைய வரலாற்றை பற்றி கேள்விப்படாதவர்கள் நிச்சயம் இருக்க முடியாது. வரலாற்று ஆர்வலர்கள் அனைவரும் கொண்டாடுகின்ற ஒரு மா மன்னன் ராஜேந்திர சோழன். மிகப்பெரிய வெற்றிகளை குவித்து மா வீரனாக வலம் வந்த ராஜேந்திர சோழன், அவருடைய தந்தை ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெரிய கோவிலைப் போல இன்னொரு கோவிலை கட்டிய வரலாறு இருக்கிறது. அதை பற்றித்தான் நாம் இன்றைக்கு விரிவாக காண இருக்கிறோம். திருவலங்காடு செப்பேடுகளிலும் கல்வெட்டுக்களிலும் ராஜேந்திர சோழனுடைய பெருமைகள் பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. அந்த செப்பேடுகள் உத்தம சோழன், சோழேந்திர சிம்மன், விக்கிரம சோழன், முடிகொண்ட சோழன், பண்டித சோழன், கடாரம் கொண்டான், கங்கை கொண்ட சோழன் என்றெல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதில் உத்தம சோழன், சோழேந்திர சிம்மன், விக்கிரம சோழன் என்னும் பெயர்கள் இவருக்கு வழங்கப்பட்டு இருக்கிறது என்பது திருவலங்காட்டு செப்பேடுகளில் அறிய முடிகிறது. சோழர்களின் முடிசூட்டு விழா நடைபெற்ற தொன்மையான நகரங்களில் ஒன்றாய் இருப்பதும், அரச குடும்பத்தினர் பலர் அந்த காலத்தில் தங்கி வாழ்ந்து வந்ததும் ஆகிய பழையாறை மாநகர் ராஜேந்திர சோழன் ஆட்சி காலத்தில் முடிகொண்ட சோழபுரம் என்று வழங்கப்பட்டு இருக்கிறது. அந்நகரின் தென்பகுதியில் ஓடும் ஆறு ராஜேந்திர சோழனால் முடிகொண்ட சோழ பேராறு என்னும் பெயர் பெற்றது என்ற பெயர் எழுதி இருப்பதையும் பார்க்கின்ற பொழுது இவருக்கு முடிகொண்ட சோழன் என்னும் சிறப்பு பெயர் இருந்தது என்பது நன்றாக தெரிகிறது. இவர் தமிழ் மொழியிலும் வட மொழியிலும் சிறந்த புலமை உடையவராக இருந்ததால் இவரை பண்டித சோழன் என்று அந்த காலத்தில் இருந்த அறிஞர்கள் பாராட்டியிருக்கிறார்கள். நம் தமிழகத்திற்கு தென்கிழக்கே இருந்த ஸ்ரீ விஜய ராஜ்யத்தை அங்கிருந்த சிறந்த கடல் பட்டணம் என்று கூறப்படுகின்ற கடாரத்தையும் ராஜேந்திர சோழனுடைய கப்பற் படை வென்றதால் கடாரம் கொண்டான் என்ற சிறப்பு பெயரை பெற்றார். இவர் கங்கை கொண்ட சோழன் என்னும் பெயர் பெற்றதற்கு காரணம் கங்கை வரை படை நடத்தி வெற்றி கொண்டதற்காக அவருக்கு வந்த சிறப்பு பெயர்.
கிடைத்ததற்கு அரிய அந்த சிறப்பு பெயர் என்றும் நின்று நிலவுமாறு இவர் தான் புதிதாக அமைத்த தலைநகரத்திற்கு கங்கை கொண்ட சோழபுரம் என்று பெயர் சூட்டினார். இந்த செயலால் அந்த சிறப்பு பெயரை எத்தனை பெருமை வாய்ந்ததாக ராஜேந்திர சோழன் கருதி இருக்க வேண்டும் என்பது தெல்ல தெளிவாக விளங்குகிறது. இவர் அமைத்த பெருநகரம் வடக்கே இருந்த கங்காபுரி என்னும் கலிங்கத்து பரணியிலும் விக்கிரம சோழன் உலாவிலும் கங்கை மாநகர் என்று வீர ராஜேந்திர சோழன் மெய் கீர்த்தியிலும் கங்காபுரம் என்று தண்டி அலங்கார மேற்கோள் பாடலிலும் புகழ்ந்து கூறப்பட்டிருக்கிறது. அது தஞ்சையம்பதியை காட்டிலும் சிறந்த அரணுடைய பெரு நகரமாக அந்த நாளில் இருந்திருக்க வேண்டும் என்பது மட்டும் நன்றாக தெரிகிறது. இத்தகைய பெருமை வாய்ந்த அந்த நகரம் இன்றைக்கு தன் பண்டைய சிறப்புகள் அனைத்தையும் இழந்து கும்பகோணத்துக்கு வடக்கில் 10 மைல் தூரத்தில் உள்ள திருப்பனந்தாளுக்கு வடக்கே கொள்ளிடத்திற்கு இடையில் கட்டப்பட்டிருக்கின்ற அணையிலிருந்து அரியலூருக்கு செல்லும் பெருவழியில் ஒரு சிற்றூராக உள்ளது. அது ஒன்றுபட்ட திருச்சி மாவட்டம் உடையார்பாளையம் தாலுக்காவில் இருக்கிறது. அந்த ஊரை ஒரு முறை சென்று பார்ப்பவர்களும் அது ஒரு காலத்தில் அரசர்கள் வீற்றிருந்து செங்கோல் செலுத்திய சிறந்த நகரமாக இருந்தது என்பதை நன்றாக புரிந்து கொள்ளலாம். அந்த நகரின் பல பகுதிகள் இப்போது சிற்று ஊர்களாகவும் அதனை சூழ்ந்து இருப்பதையும் யாரும் பார்க்க முடியும். அவற்றின் பெயர்களை அவை முற்காலத்தில் ஒரு மாநகரத்தின் பகுதிகளாக இருந்தவை என்பதை நன்கு புலப்படுத்தும். அந்த ஊருக்கு அருகிலேதான் தென்மேற்கே உட்கோட்டை என்னும் ஊர் ஒன்று உள்ளது. அங்கேதான் சோழ மன்னனுடைய சோழ கேரளம் குடிகொண்ட சோழன் முதலான அரண்மனைகள் இருந்தன என்பதை கங்கை கொண்ட சோழபுரத்தில் இப்போது காணப்படும் கல்வெட்டுக்களில் மிகவும் பழமை வாய்ந்தது நம் ராஜேந்திர சோழனுடைய புதல்வன் வீர ராஜேந்திரன் கல்வெட்டே ஆகும் என்பதால் ராஜேந்திரன் கல்வெட்டுக்களும் அந்த நகரம் பற்றி குறிப்பிடப்பட்டு இருக்கிறது. அந்த மாநகரத்தின் பழைய நிலையை நினைவு கூறுவதற்கு, நம் ராஜேந்திரன் பெருமையை உணர்வதற்கும் ஏதுவாக இன்றும் அங்கு இருப்பது கங்கை கொண்ட சோழேஸ்வரம் என்னும் திருக்கோவிலாகும். அது கங்கை கொண்ட சோழன் ராஜேந்திரன் கட்டி வழிபட்ட கங்கை கொண்ட சோழேஸ்வரம் என்னும் பெயர் பெற்று வருவதற்கு காரணமாயிற்று. தஞ்சை ராஜ ராஜேஸ்வரத்தின் மீது பதிகம் பாடியுள்ள கருவூர் தேவர் என்னும் பெரியார் இந்த கோவிலில் எழுந்தருளியுள்ள சிவபெருமான் மீதும் ஒரு பதிகம் பாடியுள்ளார். அந்த பதிகம் சைவ திருமறைகள் 12இல் ஒன்றாகிய 9ஆம் திருமுறையில் ஒரு திருவிசைப்பா என்னும் பகுதியில் உள்ளது. கங்கை கொண்ட சோழேஸ்வரம் திருக்கோவில் தஞ்சை பெரிய கோவிலை போலவே இருக்கும். ஆனால் உருவத்தில் தஞ்சை கோவிலை விட சற்று சிறியது. சிற்ப திறத்தில் இது சற்று உயர்ந்தது. கற்ப கிரகம், அதனை சூழ்ந்த பிரகாரம், இடிந்த கிழக்கு கோபுரம் என்பனவற்றை தவிர எஞ்சிய பகுதிகள் எல்லாம் இடிந்து அழிந்து போனது. விமானம் தஞ்சை பெரிய கோவிலின் விமானத்தைப் போலவே மிக அழகாக அமைந்திருக்கும். அது 100 அடி சதுரமாக இருப்பதோடு 170 அடி உயரம், 9 நிலைகளையும் உடையது. மேலே செல்ல செல்ல சிரித்து செல்லும் இயல்பு கொண்டதாய் உச்சியில் ஒரே கல்லாகிய சிகரத்தை உடையது. அந்த விமானத்தில் மிகப்பெரிய சிவலிங்க வடிவத்தில் எழுந்து அருளியுள்ள இறைவனது திருப்பெயர் கங்கை கொண்ட சோழேஸ்வரர் என்பதாகும். அந்த கடவுள் வழிபாட்டிற்கும் பிறவற்றிற்கும் ராஜேந்திர சோழனும் அவர் வழி தோன்றர்களும் நிபந்தங்கள் வழங்கியுள்ள ஊர்கள் பல உண்டு. அவற்றில் ஒன்று கூட இன்றைக்கு அந்த கோயிலுக்கு உரியதாக இல்லை. நம்முடைய ராஜேந்திர சோழன் தன் தலைநகராகிய கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு அருகில் பெரியதோர் ஏரியை வெட்டி மக்களுக்கு தண்ணீர் குறை இல்லாதவாறு செய்தார். அந்த பெரிய ஏரி சோழ கங்கம் என்னும் பெயருடையது என்பது திருவாலங்காட்டு செப்பேடுகளில் அறியப்படுகிறது. அந்த செப்பேடுகள் அதனை நீர்மயமான வெற்றி தூண் என்றும் புகழ்ந்து கூறுகின்றன. இக்காலத்தில் அது பொன்னேரி என்று வழங்கப்படுகிறது. தெற்கு வடக்கில் 16 மைல் நீளமுள்ள அந்த ஏரி முற்காலத்தில் மிக உயரமான களைகளை உடையதாய் திருச்சிராப்பள்ளி மற்றும் தென்னார்காடு மாவட்டங்களில் சில பகுதிகளை தன் நீர் பலத்தால் செழித்து நல்ல நிலையில் இருக்கும்படி செய்த பெருமை உடையதாகும் அந்த ஏரி. ஒருங்கிணைந்த தென்னார்காடு மாவட்டம் சிதம்பரம் தாலுகாவில் இப்போது மிகப்பெரிய ஏரியாக உள்ள வீர நாராயணன் ஏரியும் சோழ கங்கம் என்னும் இந்த ஏரிக்கு வடிகாலாக இருந்ததும் மாளவ தேசத்து மன்னனாகிய போசனால் வடநாட்டில் இரு குன்றுகளுக்கு இடையில் அமைக்கப்பட்ட போசபுரத்து ஏரியை காட்டிலும் சோழ நாட்டில் மலைகளே இல்லாத நிலப்பரப்பில் மிக வலிமை வாய்ந்த சோழ கங்கம் என்னும் ஏரி சிறப்பும் தொன்மையும் வாய்ந்ததாக இருந்தது என்று நாம் உணர வேண்டிய நிலையில் இருக்கிறோம். சோழர்கள் நீர் மேலாண்மையில் எப்படி சிறந்து விளங்கினார்கள் என்பதற்கு இவையெல்லாம் மிகப்பெரிய எடுத்துக்காட்டுகளாகும்.
இப்படிப்பட்ட ஏரியும் அதற்கு அடுத்ததாக அமைந்திருந்த கங்கை கொண்ட சோழபுரம் என்னும் தலை நகரமும் அழிந்து நம் சிறப்பு அனைத்தையும் இழந்து பால்விட்டு கிடப்பதற்கு காரணம் பிற மன்னர்கள் படை எழுச்சி பெற்றதும் அதனால் ஏற்பட்ட அடாவடி செயல்களுமே ஆகும். அதனால்தான் ராஜேந்திர சோழனால் உருவாக்கப்பட்ட கங்கை கொண்ட சோழபுரம் இன்றைக்கும் பொலிவிழந்து காணப்படுகிறது என கூறிக்கொண்டு இதை போன்ற இன்னொரு வரலாற்று பதிவில் மீண்டும் சந்திப்போம் என சொல்லி விடை பெறுகிறேன்.